ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Kangiyan யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது ஒரு ஈஸியான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வெயிலுக்கு ரொம்ப குளிர்ச்சியான ஒரு ரெசிபி இது. கூழ் எப்படி காசுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ எப்படி பிடிச்சிருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூழ் எப்படி செய்யுதுன்னு நம்ம இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன டம்ளரில், இது ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் மாவு. அந்த மாவை வந்து அந்த அந்த சின்ன குண்டால கொட்டிட்டு அதே டம்ளரில் தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா நம்ம க கை போட்டு கரைச்சிருக்கலாம். இது வந்து எப்போ செய்யணும்னா, இப்போ நம்ம இன்றைக்கி கூழுக்கு ஆசுறோன்னா அதுக்கு முந்தின நாள் நைட்டு நம்ம படுக்கிறதுக்கு போகிறோம் இல்லையா, அதுக்கு முந்தின நாள் நைட்டு இந்த மாதிரி கரைச்சி இந்த மாதிரி கரைச்சி நல்லா இப்படி தூக்கி நீர்க்க மாதிரி விட்டுட்டு அது வந்து ஒரு தட்டுப்பட்டு மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ தான் அது புளிச்சு மேலே வரும். ஆனால் வெயில் காலத்துக்கு வந்து நீங்கள் வந்து கூழுக்கு ஆசுறதுக்கு காலையிலேயே கூட போட்டு வைக்கலாம். ஆனால் இது வந்து பிகினர்ஸுக்கு வந்து தெரியாது இல்லையா, புதுசாக செய்கிறவங்களுக்கு. அதனால் இதுமாரி செஞ்சிங்கன்னா கூழ் வந்து நல்லா கெட்டியாக நல்லா மணமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் சொல்கிறேன். இது முந்தின நாள் நைட்டே நான் வந்து இந்த மாவை கரைச்சி வச்சேன்னா அதுக்கப்புறம் வந்து அரிசி வந்து நல்லா ஒரு பெரிய டம்ளரு காட்ட இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பெரிய டம்ளரில் வந்து நல்லா அரிசி ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு கழுவிட்டு வைக்கும்போது நல்லா கையிலேயே இப்படி நுமுட்டுங்க. இது வந்து பச்சரிசியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் க செஞ்சுக்கிறேன். பச்சரிசியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கூழ் காசுனேன். அப்படி பச்சரிசி எனக்கு வ வயிற்றுக்கு சரிப்பட்டு வரலன்னா நீங்கள் புழுங்கல் அரிசியில் கூட மிக்சியில் வந்து ஒன்றுக்கு ரெண்டாக உடச்சிட்டு கூட நீங்கள் ஊற வச்சு செய்யலாம். இன்னமும் அது நல்லா தான் இருக்கும். பச்சரிசி செய்யும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டம்ளர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அரிசி ஊற வச்சு அளந்தேன். ஏன்னா மாவு மாவு ஈக்குவலுக்கு அரிசி போட்டோன்னா அது நல்லா வராது கூழ். அரிசி கொஞ்சம் மிச்சமாக போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டம் அரிசி அளந்தோம் இல்லையா, அந்த டம்ளர்லேயே நீங்கள் நீங்கள் வந்து ஒரு மூன்றரை கிளாஸ் தண்ணி வைங்க. எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அரிசி அந்த டம்ளரில் மூன்றரை கிளாஸ் தண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து சாதம் மாரி வெடிக்கக்கூடாது. இது வந்து சா பொங்க சாதம் எப்படி அப்படியே குழஞ்சி உள்ளே இருக்கும் இல்லையா, தண்ணி இழுத்துட்டு அதுமாரி இருந்தால் தான் நம்ம இந்த மாவு ஊற்றும் போது கொஞ்சம் இந்த மாவு வேக வேக கூழ் வந்து கெட்டியாக வரும். ரொம்ப தண்ணியாக வந்துச்சுன்னா கூழ் வந்து கரைக்கும் போதும் இல்லை அதை வச்சு வந்து நம்மளால் குடிக்க முடியாது. கெட்டியாக இருந்தால் தான் நம்ம வச்சு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ரெண்டு நாளைக்கு ஆகிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் க செஞ்சுருக்கேன் இந்த கூழ். சாப்பாடு வந்து அரிசி வெந்துச்சா பார்த்துட்டு இப்போ வந்து கேஸை சிம்மில் வச்சுடுங்க. அந்த சாப்பாடு வேகிற வரைக்கும் தான் நீங்கள் ஐயில் வச்சு கொதிக்கிற வரைக்கும் தான் நீங்கள் ஐயில் வைக்கணும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து அந்த மாப்பானை போட்டோம் இல்லையா, நான் அந்த மாரி கரண்டியில் நல்லா தொழவிட்டு அதை அப்படியே அந்த குண்டால ஊற்றிடுங்க. கேஸை சிம்மில் வச்சுட்டு அரிசி வெந்த வெந்து ஒரு பதத்துக்கு வரும். தண்ணியில் இழுத்துட்டு கொஞ்சமாக இருக்கும்போது நீங்கள் அந்த கேழ்வரகு மாவை வந்து நல்லா கரண்டியில் இது பண்ணிவிட்டு முந்தின நாள் கரைச்சி வச்சு இல்லையா, அந்த மாவை வந்து கரண்டியில் நல்லா சிலிப்பிட்டு அதை அந்த குண்டால எடுத்து ஊற்றிடுங்க. அதிலே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நீங்கள் அந்த குண்டால ஊற்றிட்டு நல்லா க துணி ஒன்று பிடிச்சிக்கோங்க. குண்டால பிடிச்சிட்டு நல்லா இப்படி அப்படி இழைச்சி விடுங்க. ஏன்னா அப்புறம் வந்து கட்டி கட்டியாக ஆகிடும். அந்த மாவு தண்ணி ஊற்றுனது வந்து அங்கங்கே உருளை உருளையாக கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், ம நல்லா பிடிச்சி க கரண்டி போட்டு த இது பண்ணிவிட்டு அப்புறம் தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே நீங்கள் சிம்மில் வச்சு தான் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சாதம் கொதித்து வரும்போது நீங்கள் சிம்மில் வச்சிங்கன்னா அதோடு நீங்கள் சிம்மில் வச்சு தான் இந்த கூழே காசணும். இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிடும், கும்ப வாசனை வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா இது வந்து புதுசாக செய்கிறவங்களுக்கு வந்து இப்போ தெரியாது இல்லையா, அதனால் நான் சொல்கிறேன். அதுக்கப் அதுக்கப்புறம் நல்லா ஒரு ரெ ரெண்டு நிமிஷம் போல் தொழவி தொடவி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே விட்டுறாதீங்க, அங்கேயே இருங்க, அந்த கூழ் பக்கத்துலேயே இருங்க. ஏன்னா அது வந்து மாவு வந்து சட்டுன்னு வெந்துடும் கேழ்வரகு மாவு. இப்போ கூழ் எப்படி வெந்துச்சா நம்ம பார்க்கணும் அப்படின்னிங்கன்னா நல்லா தண்ணிலாம் இழுத்துட்டு ஒரு கெட்டி பதத்துக்கு வரும். அப்போ பக்கத்தில் வச்ச ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி வச்சு கையில் நல்லா நனைச்சிட்டு அந்த கூழை தொட்டு பாருங்கள். தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாது. அப்போ வந்து நம்மளுக்கு கூழ் வந்து பதமாக வெந்துச்சின்னு அர்த்தம். இப்போ வந்து இந்த பதத்தில் இப்படி தூக்கி போட்டால் கரண்டிலையும் இருக்கணும், அதுலேயும் வீரா மாரி இருக்கும்போது நீங்கள் மூடி வச்சிடுங்க. அப்போ வந்து சிம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. அதுக்கப்புறம் கூழ் வந்து கெட்டியாகிடும். அப்புறம் வந்து கூழ் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டை வந்து இப்படி மூடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் மூடுறேன் பாருங்க, ஆ இந்த மாரி மூடுங்க. இந்த மாரி மூடினா தான் தண்ணி வந்து கூழில் வந்து நிறைய வீயாது. இப்போ மறுநாள் எடுத்து நம்ம கூழ் கரைக்கும் போது நல்லா நல்லாயிருக்கும், கெட்டியாக ஆகிடும் கூழ். தண்ணி வந்து நிறைய விட்டுருக்காது. இப்போ நாங்கள் கரைக்கிறோம் பாருங்கள். இது வந்து மறுநாள் மாப்பானை இன்றைக்கி கூழ் காசுறீங்கன்னா அது முந்தின நாள் மாப்பானை போட்டு வைக்கணும். மாப்பானைன்னு சொல்லுவாங்க. அது கேழ்வரகு மாவு கரைச்சி வைக்கிறதுக்கு வந்து மாப்பானை போட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. அது போட்டு வச்சுருங்க. இது வந்து கூழ் காய்ச்சிட்டு மறுநாள் காலையில் வந்து கூழை வந்து கரைச்சிட்டு நம்ம எப்பயும் போல் எப்பயும் போல் நம்ம காலையில் கரைச்சி குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். வெயில் காலத்துக்கு ரொம்ப குளிர்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். இது கேழ்வரகும் குளிர்ச்சி தான். அதனால் நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக கொடுக்கலாம் இந்த ரெசிபி. இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து மாங்காய் வந்து இந்த மாதிரி அம்மிக்கல்லில் நசுக்கிட்டு நீங்கள் உப்பு மிளகாத்தூள் போட்டு வச்சு கூழை குடிச்சு பாருங்கள். அவ்வளோ அமிர்தம் மாரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கூழ் எப்போவுமே வெயில் காலத்துக்கு அவ்வளோ குளிர்ச்சியானது. உடம்புக்கு உடம்புல இருக்கிற சூட்டையும் தணிக்கும். இந்தமாரி மாங்காய் அம்மியில் நசுக்கிட்டு இந்த நாங்கள் சின்ன பிள்ளையிலா இருக்கும்போது இந்த கூழும் இந்த மாங்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு காலையில் டிஃபனே. ஆனால் இப்போ இருக்கிற பசங்களுக்கு கூழுனாவே கூழா அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெசிபிலாம் செஞ்சு குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்தி விடுங்க. ஏன்னா வெயில் காலத்துக்குலாம் அதெல்லாம் எவ்வளோ வயிற்றுக்கு தெரியுமா குளிர்ச்சி, அப்படியே அமிர்தம் மாதிரி. காலைல டிஃபன் செய்கிற வேலையே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வெயில் காலம் வந்தால் இதுமாதிரி தான் செய்வோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.